வணக்கம் டாக்டர் இன்றைக்கு முதல் முதல் ஒரு பெரிய ஒரு பூகம்பம் ஒன்று படிக்கிறது என்னென்றால் பாராளுமன்ற உறுப்பினர் இருக்கைகள் சம்பந்தமாக அது சம்பந்தமாக தெளிவுபடுத்த இல்லை அதுக்கு ஒரு சேக்கரோண்டு பிரசிடென்ஸ் சொல்றது ஒரு சேக்கரோண்டு இருக்கு அந்த அரசு அரச அதிகாரிகளுடைய உதாரணத்துக்கு உதாரணத்தை ஜனாதிபதி அதுக்கப்புறம் பிரதம மந்திரி அதுக்கு பிறகு பாராளுமன்ற சபாநாயகர் அப்படி இருக்கு அப்போ ஒரு மீட்டிங் ஒன்று பார்க்கலாம் அந்த ஓடரில் தான் இருக்கையில் போட்டு இருக்கவன் அதில் பதிமூன்றாவது ஜனாதிபதி அவையெல்லாம் போய் உச்ச நீதிமன்ற நீதில்லாம் போய் அதே போல பதிமூன்றாவதா பாராளுமன்ற உறுப்பினர்கள் வைக்கணும் முப்பதாவது தான் திணக்கல தலை தலைவர்கள் பிரிக்கணும் எந்த டிஸ்ட்ரிக்ட் எடுத்து உதாரணத்துக்கு மட்டக்களப்பு மென்னார் பவுனியா எல்லாம் பார்த்தீங்கன்னா பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஏஜிஏஜி ஓட இல்லாத சேர்த்து மேல் வேறு சிலை தான் பிரிக்கிறது கீழ் வேறு தான் மற்ற அந்த ஓடலில் தான் வைக்கிறது இங்க எங்களுடைய பிரதீபனுடைய வேலை அவர் தான் ஒரு செயலாளர் அடிப்படையில் போய் மேலே இருந்து கொண்டு நாங்கள் அவரை பார்த்தா ஐயா ஆண்டு கதை போர் மட்டும் இல்லாம அது வந்து அவரை தெரியணும் அவர் எஸ்எல் கிரேட் ஒன்னோ சீரோவோ எனக்கு தெரியாது நோமலாவே நானும் பவனராசு வந்து எஸ்எல் கிரேட் த்ரீ நான் ஒரு எஸ்எல் கிரேட் டூ அவர் எஸ்எல் கிரேட் ஒன் இருக்கா என்றதே எனக்கு டவுட் ஒன்னா சீரோ ஆவான்னு தெரியாது அதோட எங்களோட அமைச்சர் சந்திரசேகர் பாராளுமன்றத்தில் மக்களால் சரி செய்யப்பட்ட பிரதிநிதியும் இல்லை அவர் ஒரு தேசிய பட்டியலில் எம் ஏஜிஏன்றது கவர்மெண்ட்டு ஒரு ஏஜி இல்லை கவர்னர்ன்றது கவர்மெண்ட்டை ஒரு அப்பாயின்மெண்ட் அப்ப அத மூன்று பேரும் இருந்து கொண்டு கீழே எங்களை கொண்டே முப்பதாவது இருக்கிற கொண்டே ஒரு டிக்னிட்டி இருக்கு ஒரு உதாரணத்துக்கு நாங்க எங்களுக்கு அதெல்லாம் போய் போய் கடைசி வேலை செய்யல இருக்கிறார் அப்ப அந்த ஆர்டர்ல இருக்கோம் அதுல முப்பதாவது முப்பதுக்கு முப்பது ஒன்றுக்கு வரதான் பிரேசப உறுப்பினர்கள் வரையணும் அப்ப ஒரு திணக்கலை தலைவர்கள் அதுக்கு முதல் வருகணும் அப்ப அந்த ஆர்டர்ல ஒண்ணு பார்க்காம பிரதீபன் மட்டும் இங்க யாழ்ப்பாணத்துல மட்டும்தான் அது என்னன்னா தனக்கு விரும்பின மாதிரி சீட்டிங் அரேஞ்ச்மென்ட் செய்து கொடுக்கும் அதுக்கான ஒரு ப்ரொசீடியன்ஸ் ஒன்று இருக்கின்ற அது மற்ற மற்ற டிஸ்ட்ரிக்டில் இப்படி செய்கிறேன் இப்போ இப்போ இவ்வளோ தான் வேற இவ்வளோ காலங்காலமாக இப்படி தான் செய்கிற வேண்டும் செய்யல தானே காலங்காலமாக நாங்கள் கையால் தான் கொடுத்துறோம் இப்போ கையால் கொடுத்துட்டு தானே வேறு செய்ய கொண்டு இப்போ மில்லானே கொடுக்குறோமா அப்போ அதில் விளங்கி கொள்ளணும் நானே நினைக்கிறேன் அது அடுத்த முறை சேஞ்ச் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன் அதை அவரை பொறுத்து அவர் மேலே தான் இருக்க போகிறாருன்றா அவர் மேலே என்ன சொல்லிட்டு இன்றைய அமர்விலே புதிதாக பதவியேற்ற லோக்கல் எலெக்ஷன்ல வந்தவர்கள் எல்லாரும் பங்கேற்றார்கள் தவிசாளர்கள் பிரதேச உறுப்பினர்கள் எல்லாம் பங்கேற்றார்கள் அந்த அந்த அமர்விலே பார்லமெண்ட் உறுப்பினர்களுக்கும் பிரதேச தவிசாளர்களுக்கு இடக்கான ஒரு சில கருத்து முரண்பாடுகள் ஒரே ஒரு இந்த அழுதியது ஏனண்டா அங்க இன்றைக்கு வழிக்கிட்டு கிட்டு வந்த கே கே சில இருப்பாண வரைகளை போய் பேரம்போ இண்டைக்கு போய் பேரம்போ இந்த உப்புமட மட பிள்ளையா உள் அதுக்கப்புறம் இங்க வர அந்த வைரோவில் அடியில அதுக்கப்புறம் ஹோட்டலுக்கு முன்னால் மெயின் ரோட்ல உப்பு குப்பை ஓட்டிக்கிடாது அப்ப நாங்கள் இங்க கொண்டு அந்த வீதி அபிவிருத்தி வந்து கிராமிய வீதிக்கு தங்கள்ட்ட பெர்மிஷன் இல்லாம பாராளுமன்ற உறுப்பினர்கள் விளங்குமரண்டா ஜீவனாக்கள் போய் தொழில நின்று படம் ஓடினா தங்களை தெரியாம வேலை ஆரம்பிக்கணும் சொல்லி கதைக்கிறாக்கள் முதல்ல தங்கள டியூட்டியே செய்யணும் எங்க கபிலன் என்பிபி பாராளுமன்ற உறுப்பினர் கபிலன் வந்து அண்மையில சொல்லி இருக்கிற மாநகர சபையில ஊழல் இருக்கு அப்ப நீங்க முதல்ல உங்களை யாழ்ப்பாணம் தான் இலங்கையிலேயே குப்பையான மாவட்டம் யாழ்ப்பாணம் கிணச்சி முல்லத்தீவு வவுனியா இந்த அஞ்சுக்கும் போங்க அதை விட்டுட்டு ஒரு டிஸ்ட்ரிக்டும் போங்க என்ன வித்தியாசம் தெரியுது அப்ப ரெண்டு சும்மா வந்து அரசியல் கட்சியில இருந்தவொடன நானூற்றம்பது வாக்குல வந்து இருபத்தி ஏழாயிரம் வாக்குகள்ல வந்தவனோட கைகாது சரி சார் நானூற்றம்பது வாக்கு முன்னூற்றி ஐம்பது வாக்குல வச்சிருக்கிறார்கள் தங்கட லிமிட் எங்குன்றதை விளங்கி கொள்ளும் நான் என்ன கேட்டுனேன் இந்த குப்பை ரசாய் அழிவீன் இந்த குப்பை அழிவீதியா இல்லையா அதுக்குதான் உங்களுக்கு சண்டையும் வந்து கத்தி குள்ளரி அடி அடியாங்க பாலிமன் பிரிவில் பாலிமன் கொண்டு போயிடலாம் ஆய்களுக்கு வேண்டிய அவசியம் இல்லை முதல்ல யோசிக்கிறது குப்ப அள்ளே என்று தானே கேட்கிறேன் வேண்டிய வேறு ஏதாவது கேட்டு நானும் எப்ப ராசி குப்பையா போய் பேருமே ஓட்டு மடமும் இல்லை எல்லாத்தையும் போய் பேரம்ப எப்படி கிடக்குன்னு சொல்லி ஓட்டு மட பக்கம் ரோட்ல போயிருமா இந்த பழைய மனோராதிக பக்கத்துல அந்த ரோட்ல ஃபுல்லாவே குப்பை இருப்ப எப்ப கீழ போறீங்களா பஸ் ஸ்டாண்ட்ல போய் சாரு கண்டி பஸ் ஸ்டாண்டையும் கழுத்தர பஸ் ஸ்டாண்டையும் ஒரு கோல் பஸ் ஸ்டாண்டையும் கொழுங்கு பஸ் ஸ்டாண்டையும் யாழ்ப்பாண பஸ் ஸ்டாண்டையும் எப்படி இருக்காங்க யாழ்ப்பாணத்துல இருக்கிற ஒரு கோயில்கிட்ட தெற்கு இருக்கிற ஒரு அந்த உரத்துல நீங்க போவீங்கல போய் ரங்கி நின்று போவீங்க எப்படி இருக்கு வெளியில ஒரு ஐம்பது ஐம்பது ரூபா கலெக்ட் பண்ணிக்கொண்டா அவங்க செய்யறாங்க அது கூட செய்ய இல்லாம இருந்தாலும் கேள்வி அழுது கத்துட்டு முன்னூற்றி ஐம்பது வாக்கில் வந்த நாங்கள் ஒண்ணு செய்வோம் அது சம்பந்தமாக சிஐடியில் வழங்க போட்டு சிஐடியில் வழங்க போகிறீங்க அந்த புத்தகங்கள் புத்தகம் அதாவது வந்து செல்லிப்பாள ஆதார வைத்தியசாலையில் கேன்சர் ரோட்டில் தனிப்பட்ட வைத்தியர் ஒருவர் கணக்கு சேர்த்து அந்த வைத்தியசாலையில் பொதுமக்கள்கிட்ட நிதியை வேண்டியதாக அந்த புத்தகம் பேங்க் புத்தகம் எம்எஸ்ட்டே இருக்கு எம்எஸ் அந்த புத்தகத்தை எனக்கு தரார் இல்லை அப்போ அதுக்கு ஒரு ரெண்டு கொமிட்டி ஃபார்ம் பண்ணியிருக்கீங்க அந்த கொமிட்டி கூட இந்த வரைக்கும் அந்த பேங்க் புத்தகத்தை கையில் வேண்டும் வேண்டாம செக்யூரிட்டி சொல்றா நாங்கள் இன்கொயரி செய்யிருக்கோம் இன்கொயரி வந்திருக்கோம் அப்ப ஒரு பேங்க் ஒரு கவர்மெண்ட் ஸ்டாஃப் ஒரு பப்ளிக் சேவன் ஒரு பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வெளிநாட்டு காக்க இருந்த காசு இன்னும் பப்ளிக் சர்வெண்ட் வேண்டினாலே நூறு இதை குற்றம் அங்கேயே ஊழல் ஸ்டார்ட் பண்ணுது அதை பிடிக்க இல்லாம எங்களுடைய அமைச்சர் சந்திரசேகர் என்ன சொல்றாருன்னு சொன்னா நீ இதை இங்க கதை காதையும் இங்க கதைக்கு ரெண்டு பிறகு பாத்தீங்கன்னா எங்க கதை போனவரை சொல்றாரு ரெண்டாயிரத்தி தொண்ணூறு ஏழாம் ஆண்டு வந்த கெசட்டை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண சொல்லி கடிதம் அதான் அதான் பேசினாலும் நான் காட்டெல்லாம் பே காட்டக்கூடாது கூடாது சரி ஒரு ஒரு லிமிட் ஒன்று இருக்கு ஜிஏ மற்றவன் ஊரில் இருக்கிறவன் பேக்காட்டுற மாதிரி எங்களை பே காட்டக்கூடாது இப்போ ஒரு கெசட் ஒன்று வந்து அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணல என்றால் அது மட்டாக்களுக்கு விளங்க அது கெசட்டில் நின்று எங்களுக்கு அது அக்குவரு ஆணிவர் அதுக்கு அந்த கெசட்டில் ஃபோன் பண்றதுக்கு கை வைக்கிறதே நாங்கள் தான் அப்போ ஒரு கெசட்டை சும்மா பேக்கூடாது நாங்கள் என்னது இன்னும் பாதிநியத்தை வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு இன்னும் ஒரு இந்த போய் பேரம்பு அந்த ஆஞ்சநேய ரோயிலுக்கு முன்னால மெக்லியர் ஹாஸ்பிட்டலுக்கு முன்னால பேருக்கு இவ்வளவு பாதிநியப்பும் அதுல இருக்கு ரோட்ல இந்த தீவங்கள் இப்போ ரோட் ரெண்டு பக்கம் முன்பு கிடக்கிறது தெளிவா சொல்லி இருக்கு வளர வளரவிட்டா அந்த காணி உரிமையாளர்களுக்கு பழக்கம் போட்டுக்கு ஒரு வழக்கு போட்டிருக்கணுமா சும்மா நிறைய வேண்டியது டிசிசி மீட்டிங் வரைக்கும் வரைக்கும் உன ஏதாவது கேட்பான்னு எடுத்துக்கொண்டு ஓடியாது இப்ப கேள்வி கேட்டாலும் ஒரு பிரஜனையா கிடக்கு அதே அமைச்சருக்கு பிரஜனையா கடைக்கு இப்ப இன்றைக்கு பாத்தீங்கன்னா பிரதி இளங்குமரன் ரஜீவன் எல்லாருமே கேட்கறதுக்கு ஆயிரம் கேள்வியோட வந்தது அமைச்சர் வந்து அங்கே ஜிஏ யையும் பாதுகாத்துக்கொண்டு அங்க இருக்கிற ஸ்டாஃபையும் பாதுகாத்துக் கொண்டு ஜிஏ அதுக்குள்ள தண்டனை இருக்கிற ஸ்டாஃப் இந்த பெரிய பிரச்சனை டிஎஸ்மாருக்கு டிரான்ஸ்பர் கொடுக்குது அமைச்சர் அதுக்கு வந்து ஒரு பயில சொல்லணும் இப்போ எட்டு டிஎஸ்மார் எனக்கு இந்த வரைக்கும் சொல்லிட்டுனா தங்களுக்கு பேர்சனலாம் ரிவெஞ்ச் பண்ணப்பட்டு பட்டு பண்ண பண்ணுவோம் இளங்குமாரன் பேரோடையே சொல்லிட்டு தன்ட இடத்துல இருக்கிற டிஎஸ் அங்கே விட்டாச்சு இங்க விட்டாச்சு சாவி நான் ஒருத்தையும் நான் ஒரு நானும் ஒருத்தருக்கு ரெக்கமெண்ட் பண்ணி காய்க்க போறது இல்லை ஆனால் எட்டு டிஎஸ்மார் சொல்லி போட்டா ஜிஏ தனக்கு விரும்பின மாதிரி ட்ரான்ஸ் கொடுக்காது அப்போ இவர் இவருக்கு விரும்பின மாதிரி ட்ரான்ஸ் கொடுக்காது ஒன்றும் சீதனை சொத்தில் தானே இவருக்குன்ற ஒரு சர்க்குலர் ஒன்று இருக்கு அதைத்தான் நான் கேட்டேன் நீங்க எப்படி இந்த ட்ரான்ஸ்ஃபர் கொடுத்துருங்க அதுக்கு தான் அந்த கேன்சர் பண்ற கமிட்டி ஃபோம் பண்ண மாட்டேன் அப்போ இதுகளை கதைச்சா பிரச்சனையாக கிடைக்கும் இதில் சிறீதரன் மாதிரியோ கேந்திரன் மாதிரி பொன்னம்பலம் மாதிரியோ வந்து தேதனையும் வடையும் குடிச்சிட்டு போகிறாரு எனக்கு அது தெரியல இப்ப சிறீதரன் ஐயா சொல்லியிருக்க இந்த சுதேச வைத்தியர்கள் வந்து அதாவது வந்து இந்த சுனானி டாக்டர் சாய்வே டாக்டர் நீங்க டாக்டருக்கு படிச்சிருக்கீங்க நீங்க போய் டீச்சிங்காக படிச்சிருந்தீங்கன்னா டீச்சரா போயிருக்கலாம் தானே அவங்கள மூவாயிரம் நாலாம் பேர் வேலை இல்லாமல் இருக்கு தான் அந்த கஷ்டம் தெரியும் அப்ப வைத்தியசாலையில டெவலப் பண்ணி அவங்க வேலைக்கு அப்பாயிண்ட்மெண்ட் கொடுக்கறதுக்கு அரசியல்வாதிகளுக்கு மண்டேக்குள்ள சிறகு இல்லை வர வேண்டியது இருக்கிறத தின்ன வேண்டியது அங்க அவங்க வாசிக்கிறத கேட்டு இருக்கிறது போக வேண்டியது பிறகு கயந்திரமேர் போனம்லன்னு சொல்ற அந்த வைத்திய தெளிவாள வைத்தியசாலை வைத்திய அதிகாரி விஷயமாக விஷயமாக இன்கொயரியே நடக்கிற இன்கொயரி நடக்கல இன்கொயரி நடந்த வழியால் விஷயம் வேறு இந்த டிபார்ட்மெண்ட் இங்குவரி எங்களுக்கு தெரியும் தானே நாங்களும் உதே உதே இந்த எனக்கு வர்றது வாயில இந்த ஆணியில இருந்து தான் போடணும் அப்போ எங்களுக்கு தெரியும் என்ன மாதிரி வந்து இப்போ இன்கொயரி செய்வினம் கதைச்சு பேசு பாலிமன்ல நடக்கிற இன்கொரியே பயங்கர மோசமாக நடக்கிறது இங்கே தெரியும் தானே அப்படின்னு அப்போ அந்த பேங்க் புத்தகம் இருக்கண்டா அந்த பேங்க் புத்தகத்தை பப்ளிஷ் பண்ணி சிஐடி கொடுத்துட்டேன் தானே சிஐடி கம்ப்ளைண்ட் போட்டுருக்கோம் அதுல ஒரு தேங்காய் லோயர் ரூபா எனக்கு இதுவரை போட்டிருக்காரு தேங்காய் மண்டியன்னு ஒருத்தர் எனக்கு எல் ஓடி கூட போட்டிருக்காரு அஞ்சூரூவா கொடுத்தா அவர் எல்ஓடி அனுப்புறாரு ஆனால் அதுக்கு வந்து நான் ஒன்றும் செய்யலாது ஏன்னா இது எவிடென்ஸோட இருக்கு என்ன குத்தி முடிஞ்சாலும் எவிடன் சொல்லிருக்குன்னு வழக்கு போடலாம் சம்மந்தப்பட்ட மருத்துவர் ஒரு ஆள் சொன்னே இந்த டிசிசி மீட்டிங்கு வந்த பிறகு நோயாளிகளாக போக போகிறேன் இந்த பேர் சொல்லியிரு சொல்ல இப்போ அவர் வந்தால் என்னோட கதை கேளார் ஏன்டா அவருக்கு எனக்கும் வழக்கல் இருக்கு அவர் என்டே பேரை சொல்லி டிசிசி மீட்டிங்ல கதைச்சிள் அதை கதைச்சதே நூறு விதப்பில அவரே கோர்ட்ஸ் இந்த ரூல்ஸாக வைலைட் நீங்களும் இதில் பேர் பாதிக்கணும் கதை நான் பேர் பாதிக்கையில சரிதான் நான் பேர் அப்பவும் பாக்கியல் அப்பவும் பாய்க்கியல் ஏன் உங்களுக்கு நெஞ்சு நோ வருது நாங்கள் கேள்வியை கேட்டா நீங்க ஆயிரம் கேள்வி கேட்டா இடத்துல எல்லாரையும் நாங்கள் கூப்பிடுறது மக்களுக்கான ஐயோ உங்களோட கேள்வி எங்க கேள்வியை கேட்டா நெஞ்சு ரிசைன் பண்ணி கூட வீட்டை வேண்டாப்பா அடிச்ச காசுகளோட பேருந்து என்னத்துக்கு இருந்த நெஞ்சு நோவு நெஞ்சு நோவது குத்தி முறியா ஒருத்தருக்கு நெஞ்சு நோவுண்டா நீ பிள்ளை விட்டு நீண்ட என்னோட ஆயிரம் கேள்வி எந்த பாராளுமன்ற உறுப்பினர் என்ன மேல விமர்சிக்கப்பட்டிருக்க எந்த பாராளுமன்ற உறுப்பினருக்கு குத்தி முறிஞ்சு நீங்க தனியா மூன்று டிக் போட்டு புலர்றீங்க நெஞ்சினோவன்டா சொல்லிதான் சார் இந்த நான் எப்படி என்ற எனக்கு தெரியும் நான் ஒண்ணும் மகாத்மா காந்தியோ அல்லது வந்து கடவுளோ தானே எனக்கு தெரியும் நான் என்ன செய்யறேன்னு இப்ப கொண்ட கேட்டா ஒரு இந்த இதை தான் கேக்குறீங்க அதை தான் கேட்கறீங்கன்னா அந்த டாக்குமெண்ட் கொண்டு கொடுக்க வேண்டியானே இந்த பிளவு கேள்வியே கேட்கக்கூடாது நெஞ்சு நோவுண்டா கேளிய தள்ளிப்பல ஆதார வைத்தியம் நேர சொல்றேன் தெல்லிப்பல ஆதார வைத்தியசாலையிலே பேங்க் புத்தகத்தை கஸ்டடியில் எடுக்க வேண்டியது கேதீஸ்வரன் டாக்டர் கேதீஸ்வரன் இன்ற வரைக்கும் அதை கஸ்டடியில் எடுக்கல செகண்டரி செகண்டரி அந்த புத்தகத்த இதை காஸ்டடில எடுக்கல ஏன் ஏன் எடுத்து அந்த டாக்டருக்கு எதிராக என்கொயரி நீங்க ஸ்டார்ட் இல்லை நம்ம காசு ஏற்றதுக்கு அப்ப எங்கே போய் இது முடிய போகுது கேட்டால் அதுக்கு அம அமைச்சர் வரு அதுக்கு சாப்போம் நான் நீங்கள் இது தேக்க நீங்கள் கேட்டீங்க தான் கேட்டீங்க யார் பணத்தை கட்டி எழுப்புற சரியான கஷ்டம் ஆனால் மேக்ஸிமம் ட்ரை பண்ணு அதே மாதிரி தான் நாங்கள் இன்னொரு சொல்லி வைக்கிறோம் ஆரியகுளம்ன்றது எங்களுடைய பாரம்பரிய சொத்து ஒரு மரபு மரபு சார்ந்த சொத்து இன்று நடப்பாண்ட இருக்கிற அரசாங்கமும் அதை கைவிட்டிருக்கிறன பரப்போக்கில் இருந்தவங்க கொஞ்சம் சொத்தரமாக வேறு இடத்துல இருந்துட்டு பண்ண வந்து கலெக்ட் பண்ணி அதை நல்ல நீட்டா செய்து கொண்டிருப்பாங்க தற்போது சுதுசா வந்த மாநகர சபையினரும் நடப்பாண்டில இருக்கிற அரசாங்கமும் இதில் வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கிறது அந்த இடத்தாலே அதுல பேசுறதா வீடியோ அதுல ஊழல் இருக்காண்ட எல்லாம் தவிர மணிமனம் என்ன சொல்லியிருக்கிறார்கள் ஊழல் இருக்கிறது என்னன்னு சொல்லி இருக்கா ஒரளவரால் சாட்டிக்கொண்டிருக்கிறோம் யாவல் இந்த வரைக்கும் ஊழல்வாதியே பிடிச்சதே இல்லை ஊழல்வாதியை பிடி என்று சொன்னாலும் கயக்க மாட்டாங்க உங்க இதுல நாங்கள் சிலவரோட கதைக்கும் போது இது சம்பந்தமாக பார்லமெண்ட் உறுப்பினர் அர்ஜுனா அவர்களிடம் இதை கொண்டு போவங்கள் அங்கு சென்றால் இதுக்கான சரியான தீர்ப்பு கிடைக்கும் என்று கூறிவார்கள் அது அடுத்த மாணசபையில இதுல கேட்கிறேன் இந்த மான அடுத்த முறை எங்களுக்கு டிசிசி மீட்டிங்ல கேட்கிறேன் இந்த ஆரியோலத்துக்கு மொத்தமா ஒதுக்கப்பட்ட தனியார் வந்து இருபது நீதிபதி நிதி அதை ஒதுக்கி இருக்கலாம் அது எங்க போன டேப் எங்க எல்லாருமே சொல்றேன் என்றா நாங்க ஊழல் இல்லை ஊழல் இல்ல ஊழல் இல்லை ஊழல் என்ன நீங்க ஓடி போய் வழக்கு போடுறீங்க நான் இந்த கேருக்கு அவர் போய் வழக்கு போட்டுருக்கேன்னா இங்க என்ன நானே கலவு எடுத்து நாங்க காசு அடிச்சு என்னதான் நீங்க சொன்னாலும் நான் ஏன் வாயை மூடிட்டு இருக்கேன் வழக்கு போட்டு ப்ரூவ் பண்ணுவோம் நானே சொல்றேன் எனக்கு லட்சக்கணக்கான காசு வந்தது எலெக்ஷன் நான் இன்றைக்கு சொல்லி இருக்கேன் நான் வேண்டிய இன்றைக்கு ஒரு போஸ்ட் போடுற நேரம் நாளைக்கு இருபத்தஞ்சு லட்சம் ரூபா பேங்க்ல சேரும் ஐடென்டி நம்பரோட எல்லாமே போட்டிருக்கேன் நான் போய் தேடி பிடிங்க ராசா அப்ப நீங்க ஏன் குச்சி போட்டீங்க ஆரியோடத்துல பெரிய ஊழல் ஆரியோடத்துல போன முறை மலையோட இருந்த போட் அடியில போய் நின்று உங்களுக்கு உங்களை தெரியாமல் குரு போய் நின்றுது அதுல தியாய்ய கஜகமா காசுக்காரன் கேள்விப்பட்டேன் இப்போ அவங்க சென்ட்ரோஜ்ல கொடுக்கூடாது அப்படியான வார ஒன்றர் வந்து நாங்கள் ஜூஸ் பண்றதும் இல்லை அப்படியான வாரம் எக்ஸ்பர்ட்ஸ் ஜூஸ் பண்றதும் இல்லை வார காசுல இவ்வளவு ஆசை அடிக்கலாமு பாக்குறது அதை பற்றி கேள்வி கேட்டவொடனே நெஞ்சினோதுன்னு கத்தி கொடுக்குது அதுக்கு நாங்க இரு கேள்வி நடைமுறை இருக்கின்ற வடமாகாண சபை தேர்தலில் உங்களுடைய நகர்வுகள் எப்படியாக இருக்கிறது அது சம்பந்தமாக வேலைகள் எப்படியா அது கூட்டணி அமைக்கிறதாக நிச்சயமா யாரோட இது சம்பந்தமாக கூட்டணி கூட்டணி இல்லை யாரையுமே இப்ப நான் ஒரு ஆளை போய் நல்ல வரன்னு சொல்லி நான் ப்ரொமோட் பண்ணீங்க பேசும் நீ தனியாக நிக்கிறபடியே தான் நாங்கள் உன்ன சப்போர்ட் பண்றேன் நீ திருப்பி போய் வெள்ளவாட்டியனோட சேரக்கூடாது இப்ப கயந்திர மாதிரி போன பொழுது நான் சப்போர்ட் பண்ணான் என்ன நடந்தது இப்ப கடைசியாக அண்டை பார்த்தா அண்டைக்கு ஹரிணி அமரசூரியோட கான்ண்டீனில் இருந்து கொண்டு குசு குத்து கதச்சிட்ருக்கார் அதுக்கு அடுத்த நாள் இங்கே ஜனாதிபதி சேலத்துக்குள்ளே வெளியே ஏற்பா ஏற்பாட்டம் யாரடா நம்ம யாருக்கு ஆ காட்டுறீங்களா யாருக்கு பே காட்டுறீங்க ஆ எங்களுக்கு முன்னால் நேர ஹரி அமரசூரியில் போயிருந்து கதைக்குது குசு குத்தூர் இதை செய்யாத செய்யலை இங்கே ஒரு ஐம்பது பேரை பஸ்ஸில் கொண்டு போகிறது கொண்டு அங்கே குளர்றது குளறது பிறகு இந்த ஒவ்வொரு போயாக்கும் விசர் பிடிச்ச மாதிரி அதில் போயிருந்து கத்துறது எந்த எந்த கடைவங்க உருப்படியான இதோட செய்கிறதுக்கான கதைச்சா என்ன பைத்தியம் கற்றுப்பாங்க இப்ப நான் சொன்னேன் இப்ப தவிசாளர்லாம் எடுத்து இது கே கேசன் வேண்டாம் இவரு பெரிய போராட்டவாதி தியாகி கயந்திரமார் கொண்டம்பலம் அப்பர் மா மேடா நாளே கடப்பாறோட போய் நீங்க உடைக்கலாம் அது ஏன் உடைக்கலண்டே வரைக்கும் சும்மா சனத்தை உசுப்பேத்தி கொண்டு அதே சாந்த கொண்டு வந்து கயேந்திரமேர் கொண்டம்பளமும் கயேந்திரனும் தெளிப்பாள வைத்தியசாலைக்கு வெளியாளர் நின்று கொண்டு அர்ச்சுனாக எதிராக ஆர்ப்பார் அதுல பேர் இதுல வந்து சொல்றாரு அரசியல் செய்ய வேண்டாம அரசியல் நாங்க செய்யல அரசியல் செய்யற யாருன்னு உங்களுக்கு எதிரியும் சரி பத்து சப்பாத்த கலட்டி விட்டு போறோம் இது நான் இந்த சொந்த சப்பாத்து இது அமைச்சர் சப்பாத்தி இல்லை ஆனா அது ஒரு கரும்பு சப்பாத்துல காருக்கு இப்போ கிடக்கு முதல்ல ஜோசி குணம் கதைக்கிறது நாங்கள் கேட்கிறது ஏன் இந்த குப்பை அள்ள இல்ல இந்த வந்த காசு எங்க இவ்வளவு காசுல காசு எங்க போயிருக்கு இந்த வைத்தியசாலையில ஊழல்டா அது ஏன் இன்கொயரி நடக்குது அந்த பேங்க் புத்தகங்கள் வெளியேற இல்ல புத்தகம் இருக்கேன்னு சொல்லி இன்னைக்கு கேவிஸ்வரன் சொல்லிட்டேன் புத்தகம் எம்எஸ் இருக்குன்னு கே விஸ்வரன் சொல்லிட்டேன் அப்போ அந்த புத்தகத்துல போட்டோ ஏன் தெரியல ஏன் அதை கொண்ட சிஏடியில் குடிக்கிறாங்க நாங்கள் கேட்கிறோம் நாங்கள் உங்க நீங்கள் சொந்த என்ன சாமான் வெள்ளக்கொடியில விவகாரத்தில் அம்பிட்ட மாதிரி நாங்கள் அதில் கதைக்கிறோமா நீங்கள் தமிழர்கள் செஞ்ச ஒரு பெரிய குரு நாங்கள் உங்களை நல்ல மனுஷனாக நினைச்சா நேர சொல்றேன் கயந்திரமா கொண்டோம் பார்த்தால்தான் கடைசியாக எடுத்து கொண்டு வந்தவங்க முழு பேரும் சூடு அனுப்பி செத்து இன்றைக்கு வரைக்கும் என்ன செய்யறீங்கன்னா அங்கே காரணி அமரசி விட ஒரு கதை இங்கே பாலிமெண்ட்டில் ஒரு சும்மா ஒரு மாத்து கதை உண்டு அது பிறகு இந்த செம்மணி போராட்டம் நடக்க படம் நின்று சிக்காண்டு போட்டு லண்டனுக்கு ஓடுறது திருப்பி இங்கே வந்து நிற்கிறது இதுல ஒரு கொஞ்சம் பேரை கூட்டி வந்து வச்சுட்டு அடியுன்னு அனுப்பி விடுறது சிறிய அது எல்லாம் ஏன் அந்த நாய் இல்லை நான் பின்னால் நான் நீங்கள் பின்னால நின்று அணி எங்களுக்கு முன்னுக்குள்ளே கீழே இருந்தான் போய் அமைச்சாருக்கு அடித்தவங்க பிறகு தானே உங்களுக்கு அதே நேரத்தில் வேண்ட ஆகல் வந்து குத்தி கொடுத்து எங்களுடைய குழம்பை கெட்ட இவரை கெட்டு அரசியல் அரசியல் இருந்து செய்கிற கஷ்டமான செய்வோம் நிற்க நன்றி